வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். இன்னைக்கு 5வது நாள் ஆழ்மன பயிற்சி. இந்த 114வது பேட்ச். இதுக்கு முக்கியமாக ஆஸ்திரேலியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, மலேசியாவிலிருந்து வந்திருக்கிறாங்க, சென்னை, பெங்களூரு, கோயம்புத்தூர், இந்தியாவில் பல பகுதியிலிருந்து மொத்தம் 29 பேர் வந்திருக்கிறாங்க. பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிற்சி பண்ணி வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் என்ன சொல்கிறாங்க, என்ன செய்கிறாங்க, இந்த பயிற்சினால் அவங்களுடைய எதிர்காலங்கள் எப்படி இருக்குன்னு இப்போ சொல்ல போகிறாங்க, பார்ப்போம். யாரோ ஒருத்தர் கையில் 500 ரூபா நோட்டு வச்சிருக்காங்க.
ம்.
கையில், பையில இல்லை, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க.
கையில். ஆ ஆ
கையில் யாரோ ஒருத்தர் 500 ரூபா நோட்டு வச்சிருக்காங்க. அந்த 500 ரூபா நோட்டு வச்சிருக்கிறவங்க அவங்களால எப்படி கண்டுபிடிக்க முடியும்னா, கையை நல்லா கசக்கலாம். உங்க கையை நல்லா கசக்குனா தொடு உணர்வு மூலம் அவங்க இருக்கிற இடத்த காட்டும். அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு வழிதான். உங்களுக்கு அந்த அம்மா உடம்புல இருந்து ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா அவங்க உடம்புல இருந்து ஒரு வாடை வரும்.
ம்.
500 ரூபா நோட்டு, 500 ரூபா நோட்டுன்னு மனசுல நினைக்கணும். அவங்க உடம்புல ஒரு வெளிச்சம் வரும், இல்லைன்னா ஒரு வாடை வரும். வாடையை வெளிச்சம் எதுவும் தெரியுதா?
ஓ சாரி, தெரியுது இந்த இடம்.
தெரியுதா?
தெரியுது.
ரைட், அப்படியே கண்ணை கழட்டுங்க.
Thanks sir, sorry.
என்ன மாதிரி ஃபீல் பண்றீங்க? எப்படி உங்க இங்க வர வச்சது உங்களை வெளிச்சம்?
வெளிச்சம் தான் சாமி.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, உங்க பேர் என்ன?
பேர் ஜெகதீஷ்குமார் ஐயா.
ஜெகதீஷ்குமார்.
ஜெகதீஷ்குமார்.
எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
பெங்களூர்லேருந்து ஐயா.
பெங்களூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க.
ம்
இன்னைக்கு 5வது நாள் ஆழ்மன பயிற்சி முடிச்சிட்டீங்க.
ம் முடிச்சிட்டேன்.
உங்களுடைய அனுபவங்கள் 1வது நாள்ல இருந்து இப்போ 5வது நாள் வரைக்கும் உங்களுடைய அனுபவங்களை பற்றி அப்படியே சொல்லுங்க ஐயா.
ம் ம் அப்படியே சொல்லிட்டேங்களா? முதல்ல இங்கே வந்ததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் சார் தான்.
சரி.
ஸ்ரீதர் நியூரலாஜிஸ்ட்ன்ற ஒரு என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் தான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா.
அவர் எங்களுக்கு அடிக்கடி கமெண்ட் போட்டுக்கிட்டே இருக்கார்.
அப்படிங்களா? அப்படிங்களா? அவர் ஆக்சுவலாக என்னோட குரு மாதிரி.
சரி
அவர் ஆக்சுவலாக 2022 வந்து இந்த கோர்ஸுக்கு போக சொல்லி சாருடைய நம்பரை கொடுத்தாரு.
சரி
அன்னைக்கு நான் கால் பண்ணும்போது சார்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துச்சு.
சரி
நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி கோர்ஸ் நடக்கலன்ற மாதிரி சொல்லிட்டீங்க.
சரி சரி
இதெல்லாம் நடந்த உண்மை. அதுக்கப்புறம் 2-3 பேரை அனுப்புனாங்க. அனுப்பிட்டு அவருக்கு என் மேல ஆழமான வருத்தம், ஏன் போக மாட்டாங்க ஜெகதீஷ்ன்ற மாதிரி கேட்கும்போது அன்னைக்கு கொஞ்சம் வாக்குவாதம் ஆச்சு.
சரி
நான் என்ன குருவின்னு ஏத்துக்கல அப்படின்னு அவர் சொல்லி என்ன ரொம்ப நோவு அடிச்சிட்டார்.
சரி சரி
அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணேன், சரி இந்த கோர்ஸ் இந்த டைம்ல இருக்கும்போது ஆகஸ்ட் மாதம் திருப்பி இந்த செக்ஷன் வருது எனக்கு.
சரி
ஆகஸ்ட் மாதம் வரும்போது பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லி அவர் வருத்தப்படுறாருன்னு சொல்லி ஒரு குரு வருத்தப்பட கூட ரொம்ப நேசிச்சுட்டு ஃபோன் பண்ண அடுத்த நிமிஷம் அவர்கிட்ட நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் சார் என் சீட்டுன்னு சொல்லியாச்சு, அவரை ஹாப்பின்னு சொல்லியாச்சு.
சரி.
அதுக்கப்புறம் டிக்கெட் புக் பண்ற ஒரு நேரத்துக்கு முன்னாடி ஐயாவோட வீடியோஸ் மொத்தமே ஒரு 40 வீடியோஸ் அனுப்புனார். அதுக்கப்புறம் அங்கே முடிஞ்ச கையோட அங்க வந்து பஸ் டிக்கெட் புக் பண்ணி ஒரு ஸ்கிரீன்ஷாட் அனுப்புனேன். இங்க வந்து சேரும் போது பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் வந்து இறங்கியாச்சு. இறங்கும் போது ஐயா வந்து என்ன சொன்னா, இந்த இடத்துல வந்து அந்த ஹோட்டலுக்கு போங்க, அதுல கொஞ்சம் பஸ் கொஞ்சம் டிராஃபிக் இஷ்யூ எல்லாம் இருந்துச்சு. அடுத்து அங்கேருந்து அந்த ஹோட்டலில் சப்போர்ட் கிடைக்கல, அங்கே நடந்து வந்து இந்த சென்டருக்கு வந்துட்டேன். டே ஒன்ல நான் எல்லாத்தையும் ஒரே லைன்ல முடிச்சிடுறேன், ரொம்ப ட்ராக் பண்ண வீடியோஸ் லாங் ஆயிரும். ஸோ ஃபர்ஸ்ட் டே ஒன் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, டே ஒன் ஆழ்மன பயிற்சி உள்ள வரேன். இந்த பயிற்சி வரதுக்கு முன்னாடி நான் நிறைய பயிற்சிகள் முடிச்சுட்டு இருந்தேன். எனக்கு வைப்ரேஷன் என்னன்னு புரியும், ப்ளஸ் வாசி யோகம் முடிச்சாச்சு, விபாசனா கிளாஸ் முடிச்சாச்சு. இதுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா மேக்ஸிமம் மேஜரான chunk of data in terms of meditation எல்லாமே முடிச்சாச்சு. இங்க வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே உட்காரும் போது இவர் உட்காந்து பேசுறாரு. ஆல்ஃபா பீட்டா காமான்றது சப்ஜெக்ட் எனக்கு ஆல்ரெடி தெரியும். What is alpha beta காமான்றது ஏழாவது எட்டாவது இருக்கும் இன்ட்ரெஸ்ட் வச்சு படிச்சது. அது படிச்சு முடிச்சோன்னா அப்படியே இவர் சொல்ற டேட்டா அப்படியே சிங்க் ஆச்சு. இப்போ இப்படியே புக் எடுத்து நான் டாட் வரைஞ்சிட்டேன், ஒரு கோலம் போற மாதிரி அங்கங்க அங்கங்கன்ற மாதிரி சிங்க் ஆச்சு. சிங்க் ஆன அதே முடிச்சோன்னா அப்படியே யோசிச்சுட்டே இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டே உட்காடுறேன். ஃபர்ஸ்ட் டே உட்காரும் போது ஓகே ஜம்பிங் பண்ண சொல்லி உட்கார வச்சு, அதாவது ஜம்பிங் பண்றது என்ன என் உடம்புக்கு ஏன் என்னோட மெட்டபாலிசம் செட் ஆகலை. படுக்க சொல்றது படுக்க சொல்றது எனக்கு செட் ஆகலை. படுத்தேன், அதுக்கப்புறம் எழுந்தேன். அது பர்ஃபெக்ட்லி அந்த மாதிரி நான் மெடிடேஷன் பண்ணதில்லை. படுத்து தூங்குறது எனக்கு அந்த ஹேபிட் இல்லை. ஸோ அந்த first day was like okay okay அப்படியே தான் இருந்துச்சு. செகண்ட் டே என்ன ஆச்சுன்னா திருப்பி இதே ப்ராசஸ் மெடிடேஷன் மூலமாக கொண்டு வரலாம்னு சொல்லி மெடிடேஷன் பண்ண பண்ண வச்சு திருப்பி படுக்க வச்சுட்டாங்க. படுக்க வச்சு இப்படி நான் எழும் போது, ஏன்னா எனக்குன்னு என் பாடியில ஒரு பேட்டர்ன் இருக்கும். நான் ஒரு வாட்டி வெளியே போயிட்டு என் எண்ணங்கள் வெளியே போயிட்டு உள்ள வரும்போது என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. டிஸ்டர்ப் பண்ணாது. ரெண்டாவது வந்து எனக்கு ஆரா பில்டிங்லாம் தெரியும். நான் ஆரா பில்ட் பண்ணல. ரெண்டாவது நாள் ஆரா பில்ட் பண்ணீங்கன்னா என் பக்கத்துல அவ்வளோ சீக்கிரம் யாரும் நெருங்க முடியாது. ஆரா பில்ட் பண்ணல. ஸோ ஆரா பில்ட் பண்ணாத போது மிஸ்டர் சரவணன் நீங்க தானே ஒரு ஷேப் கொடுத்தார் பாடியில. அது ஒரு பதட்டமான ஒரு பயத்தை கொடுச்சு எனக்கு. திருப்பி ரீகால் ஆகி என் ஆராக்குள்ள திருப்பி செட் ஆகிறதுக்கு எனக்கு. ஸோ அது அந்த கரெக்ஷனை வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பயத்திலையும் வந்து உட்காந்தேன். என்னால இந்த ஃபேமிங் கிரேமிங் கரெக்டாக பண்ண முடியல. இது வந்து செகண்ட் டே. தேர்ட் டே என்ன நடந்துச்சுன்னா, தேர்ட் டே நான் டிசைட் பண்ணிட்டேன், no one should not touch me very clearly. நான் அப்படின்னா I went அந்த ஒரு கார்னரை பிடிச்சிட்டு அந்த கார்னர்ல வந்து வெண்ட் டு மெடிடேஷன் மோட். அந்த மெடிடேஷன் மோட்ல என்ன பண்ண ஆரா பில்ட் பண்ணிட்டேன். ஆரா பில்ட் பண்ணா நீங்க வேற எதுவும் போகிறது சின்ன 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 சவுண்டு, ஐயா அப்படி காலை தர தர நடக்கிற சவுண்ட்ல இருந்து எல்லாமே எல்லாமே ஷார்ப்பாக நான் கேட்க ஆரம்பிச்சு. That means my body is completely sensitive. So now I want activate my pineal gland. இவர் சொன்ன மாதிரி பர்னியல் கிளாண்ட் ஆக்டிவேட் பண்ணோம்னா இது வரையும் நான் கிளாண்ட் எனக்கு உடம்புல இருந்து வெளியே போகும், அந்த பர்னியல் கிளாண்ட் வெளியே போகுமா வருமான்னு கேட்டால் தெரியாது. That's a big question mark to me. இத்தனை நாள் நம்ம ஃபோட்டோ தான் பார்த்தோம். That means touch something, feel something, இதுதான், இது இப்படி தான் இருந்துச்சு. இந்த கிளாஸ் இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டெப் ஒரு ஸ்டெப் மேலே ஏறுது.
சின்ஸ் நான் மற்ற கோர்சஸ் எல்லாம் முடிச்சதுனால என் பொண்ணு வேறு ஃபர்ஸ்ட் வெளியே போகும்போது நான் ஆரா ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணிட்டேன். பில்ட் பண்ணும் போது பார்த்தீங்கன்னா அதில் நடந்த உண்மைகள், என் ஆரா ஃபர்ஸ்ட் டைம் ஆக்டிவேட் ஆகி வெளியே போகுது. வெளியே போகிறதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தியான கிளாஸ்ல இருக்கும்போது எனக்கு எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கேயும் கண்ணை கட்டி உட்கார வச்சாங்க. கண்ணை கட்டி உட்கார வச்சுட்டு விடியகாலைல 4:30 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பில்ட் பண்ணி நீங்களை அப்படியே நேச்சரோட கனெக்ட் பண்றோம்னு சொன்னாங்க. இது பேசின வார்த்தை அப்படியே இருக்கு என்கிட்ட. பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சலங்கை ஒளின்ற மாதிரி சின்ன ஒளி ஒண்ணு என்ன சுத்த ஒரு சவுண்ட் ரொட்டேட் ஆகிற மாதிரி ஒரு சவுண்ட் வந்துச்சு. நான் அதிகமாக வாழைத்தை கும்பிட்றதுனால அந்த சவுண்ட் வந்தோடனே my body was very comfortable. I allow my nature to do something. But அந்த இடத்துல நடக்காத விஷயம் இந்த இடத்துல நடந்துச்சு. இது ஆக்சுவலாக அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கணும், அது நடக்கல. இந்த இடத்துல எப்படி நடந்துச்சுன்னா, I went for sleep. படுத்துட்டு இருக்கும்போது அங்க அதே என்னோட லாஸ்ட் ரூம்ல படுக்கும்போது படுத்துட்டு கண்ணை கட்டி அப்படியே படுத்துட்டேன். சம்மன் கம் நியர், என் பக்கத்துல யாரோ ஒரு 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 உருவம் வந்து என் தலை மேல ஒரு தலைக்கு மேல சின்னதா ஒரு ஓட்டையை போடுற மாதிரி ஒரு ஃபீலிங்கு. ஓட்டையை போட்டு என் தலையை பாதி இந்த லெவல்ல கட் பண்ணி எடுத்த மாதிரி ஒரு உணர்வு, அவ்வளவுதான். இது உணர்வு யாரும் என் தலைப்படி தான் எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஓகே சம்திங் காட் ஆக்டிவேட்டட்ன்றது நான் புரிஞ்சுக்கினேன். இது டே 3. டே 4ல என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, டே 4 தான் அல்டிமேட். அது கட் ஆயிடுச்சுன்றது எனக்கு ஃபீலிங் உணர்வு வந்துடுச்சு. அப்படியே டே 4ல திருப்பி அதே மெடிடேஷன் திருப்பி உட்காடுறேன். டே 4ல திருப்பி ஆரா பில்ட் பண்ணியாச்சு. I could see that very clearly this pineal gland was activated. Activate டக்குன்னு வெளியே சிங்காக வெளியே போயிடுச்சு. வெளியே போட்டு நான் போனது ஏதாவது வேலை கொடுக்கணும்ல, நான் I told go check few things. நான் என்ன சொன்னேன், ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸோட நம்பர் கொடுத்தேன். போய் செக் பண்ணுங்க, இதை செக் பண்ணுங்க, அதை செக் பண்ணுங்க, இதை I went and told இந்த டேட்டா எனக்கு வேணும் ஒன் நேரத்துக்குள்ள. இதை டைரக்டா போகும்போது அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷன்ல சம்திங் ராங் சுச்சுவேஷன் மாதிரி ஒரு நம்பர் மாதிரி வந்துச்சு. சம்திங் ஹேப்பன் ராங். அது வந்து I don't know, ரொம்ப டீட்டெயில் உள்ள போக தேவையில்ல. சரின்னு சொல்லி விட்டுட்டேன். சார் நான் என்ன பண்ணேன், ஐயோ இப்போ கஷ்டமா இருக்கு, என்ன பண்ண, டக்குன்னு மெடிடேஷன் கிளாஸ் முடிஞ்சோன்னா I went and check the all the newspapers, all the records எல்லாம் அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் நடக்கல. சரி, அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு டவுட், திருப்பி நெக்ஸ்ட் டே வந்து உட்காந்தோம். அதே ஒன்று டீட்டெயில்டாக பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா இது கன்ஃபார்ம்னு சொல்லி எஸ் YESன்னு ஒரு மெசேஜ் வந்துச்சு. சரி, அதையும் பொருட்படுத்தலை. மூணு வாட்டி திருப்பி அதை விட போய் திருப்பி இதே கேள்வி கேட்கும்போது உனக்கு அதிகபட்சமா நாளைக்கு காலைல விடிய காலைல ஹைன்னு போட்டு இந்த மெசேஜ் வரும், பிரிண்ட் அடிச்சுட்டு போயிடுச்சு. இது வரலன்னா உங்ககிட்ட வான்னு சொல்லி அந்த சாப்டர் க்ளோஸ் பண்ணிடுச்சு. அதை நான் ஐயா கிட்ட சொன்னா ஐயா சிரிச்சாரு, இது நாளைக்கு காலைல தான் தெரியும். இப்போ இன்னொரு விஷயம், இப்போ நான் என்ன பண்ணேன்னா திங்ஸ் ஹேப்பன் இப்படி இப்படி இப்படின்ற மாதிரி நடக்கும்போது பார்த்தீங்கன்னா let me prove little details. என்ன பண்ணா 4:30 to 5 o'clock இன்னும் ஒரு ஷிஃப்ட் ரெட் கலர் வந்து பிக்கப் பண்ணோம் near to that opposite location. 4:30 5 மணிக்குள்ள அந்த வண்டி வரும் சென்னையில வந்து, and they should drop me in Indira Nagar. இப்போ என்னுடைய ஆரா மீனிங் that means என்னுடைய subconscious mind is completely sync with me. எனக்கு அதுதான் கேட்க இன்னொரு கேள்வி சப்கான்ஷியஸ் என்கிட்ட கேக்குது, உனக்கு தான் நான் சிங்க் ஆயிட்டேன், ஏன் கண்ணை கட்டி உக்காந்துக்கிறேன்னு ஒரு கொஸ்டின் என்கிட்ட வச்சுது. அதான் ஐயா நான் சொல்ல, இப்ப நீங்க கண்ணை கழட்டிருக்கு, கண்ணை மூடி if I call her meaning அதோட பேர் வந்து ஷீ மீன் வச்சுன்னுக்கிறேன், நானே வச்சுக்கினேன். நான் இன்னொரு ஒரு கேள்வி கேட்டேன், ஏமா நான் இங்கிருந்து அவ்வளவு தூரம் கார்ல போறேனே, ஒரு ஜிம் டிரைவர் கொடுக்க மாட்டேன்னு கேட்டதுக்கு உனக்கு உன்னை தெரியுமா இல்ல எனக்கு உன்ன நல்லா தெரியுமான்னு ஒரு கேள்வி. இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட், யோசிக்கணும். ஏன் யோசிக்கணும்னா ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு என்ன உனக்கு கொடுத்தா சந்தோஷம் கிடைக்கும்ன்றது தெளிவா தெரியுமே தவிர நம்மளுக்கு கூட தெரியாது. இந்த இடத்துல இந்த ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்றேன் நான்.
இப்போ இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு எந்த வழியில யூஸ் ஆகும், இது மற்றவங்களுக்கு எப்படி யூஸ் ஆகும், உங்க அனுபவம்?
ஐயா, ஆழ்மன பயிற்சின்றது கேட்கறது எனக்கு பயமா இருக்கு. இப்படி ஒரு விஷயங்கள் இந்த ஒரு ஷார்ட் டியூரேஷன் ஆக்டிவேட் பண்ண முடியும்னு கேட்டா அது சாத்தியம் இல்லை. பட் எனக்கு சாத்தியம் பண்றீங்க நீங்க.
உங்களுக்கு சாத்தியம் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு, எனக்கு சாத்தியம் ஆயிடுச்சு.
இது இனிமே உங்க எதிர்காலத்துக்கு எப்படி பயன்படும், இது மற்றவங்களுக்கு எப்படி பயன்பட வைக்கலாம், நீங்க என்ன செய்ய போறீங்க?
ஐயா, இப்ப நான் எதுவுமே என் கண்ட்ரோல் இல்லையா, சப்கான்ஷியஸ் மைண்ட் கண்ட்ரோல் இருக்கு.
சரி, ரைட்.
அதை கூப்பிட்டோம்னா அதே பிளான் போடுது. இப்ப அதை என்ன சொல்லுதுன்னா, நான் உனக்கு இவ்வளவு வேலை செஞ்சேன்ல, நீ போய் பியானோ கிளாஸ் ஏறு, நீ பியானோ போய் அதை நான் ரசிக்கணும்ன்ற ஸ்டேட்மெண்ட் வருது. இப்ப நான் போய் அதை பண்ணணுமான்றது கொடுக்குது கொடுக்குது கொடுத்துட்டு கேட்கறீங்க, அவ்வளவுதான் விஷயம்.
ஆழ்மனம் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு ஆழ்மன பேச்சை நீங்க கேட்கறீங்க. இப்போ உங்களுடைய எதிர்காலம் என்னமா இருக்கும்னு நீங்க யோசனை பண்றீங்க.
எனக்கு தெரியல ஐயா, அது ஆழ்மனம் என்ன விலக்கு போடுதோ அது பண்ணிட்டு போக வேண்டியது ஐயா.
சரி, அது எவ்வளவு பிரைட்டா இருக்குன்னு தோணுதா?
ரொம்ப இதுல நம்ம என்ன நினைச்சாலும் நடக்கணும்ன்றது விஷயம் இல்லை. இதுல நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு.
சரி,
இப்ப ஒரு இன்சிடென்ட் சொல்றேன் பாருங்களேன். நான் ஷிஃப்ட் வந்து முன்னாடி வந்து ஒரு ஃபார்ச்சுனர் வண்டி வர மாதிரி சொல்லிச்சு.
அதான் உங்களுக்கு 4:30 மணிக்கு முதல்ல ஒரு வண்டி வந்து உங்களை ஏற்றிட்டு போகணும்னு உங்களுக்கு ஆழ்மனம் சொல்லுது, அந்த வண்டி வந்துருச்சுன்னு தெளிவா வச்சுக்கணும்.
சொல்லுது, தெளிவா வச்சுக்கலாம்,
அப்போ உங்களால் எதிர்காலத்தை கணிக்க முடியும்.
கணிக்க முடியும், கணிக்க முடியும், கணிக்க முடியும்,
இந்த ஆழ்மன பயிற்சி எதிர்காலத்தை கணிச்சு நம்ம எதிர்காலத்துல நல்லா முன்னேறலாம்.
சொல்ல முடியும். உங்க எண்ணங்கள் டேட்டா மேலேயும் போக முடியும், கீழே வர முடியும், எந்த டேட்டா மேனிபுலேட் பண்ண முடியும்.
இந்த வரைக்கும் நீங்க எங்கெங்கயோ பயிற்சி பண்ணியிருக்கிறீங்க, இந்த அனுபவம்.
இது பாசிபிள் இல்லையா? இதுதான் best of the best, best of the best.
right.
இப்ப இதுல சில வருத்தங்கள் இருக்கும். அது காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வருத்தங்கள்னா அவங்களுக்கு வரல இவங்களுக்கு வரல இல்ல, உங்க பாடி அதுக்கு தகுந்த மாதிரி சூட் ஆகணும். ஆக்சுவலா பாடி சூட் ஆகணும்.
அந்த இடம் கொடுக்கணும்.
நம்ம நிறைய கவலைகளை வரோம். சின்ன சின்ன குழந்தைகள் கவலை ஃப்ரீயா வரும், அவங்க பாடி சூட் ஆயிடுது. இதெல்லாம் புரியணும்
இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு அவ்வளவு ஒரு ஆனந்தமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா இருக்குதுங்கிறது சொல்றீங்க.
ஐயா. உங்களுக்கு இன்னும் ஓப்பனா சொல்லணும் ஐயா, பாட்டு இன்னைக்கு நான் இது வரைக்கும் பாட்டு கேட்டதே கிடையாது.
ரைட்
ஒரே ஒரு சாங்கை போட்டு காதுல போட்டு கேட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த கை நுனியில இருந்து கால் நுனி வரை முச்ச நுனி வரை வைப்ரேட் ஆகுது.
ரைட், நன்றி.
இதெல்லாம் நான் சொன்னா புரியாது, ஃபீல் பண்ணாதான் புரியும், அனுபவிச்சாதான் தெரியும்.
அனுபவிச்சா தான் தெரியும். ஒரு அற்புதமான பயிற்சி நீங்க அனுபவிச்சிட்டீங்க.
ஆமா, நீங்க சிரிக்கிறீங்க, எனக்கு அந்த பயம். நாளைக்கு காலையில் மெசேஜ் வந்து அதோட நான் ஆஃப்.
ரைட், நன்றி.
நீங்க வண்டி வந்தாலே முடிஞ்சு போச்சு.
அந்த ஆழ்மன பயிற்சி அவ்வளவு அற்புதமா இருக்குதுன்னு பெங்களூர்ல வந்து அதை ரசிச்சு ருசிச்சு ஆனந்தமா சொல்றீங்க.
ரொம்ப ஆனா இன்னும் ஸ்டேஜ் 2க்கு போக சொல்லுது.
இந்தியா Dynamic Brain School சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி.
வணக்கம், வாழ்த்துக்கள். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.